ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். வேதமனைத்திற்கும் வித்தான thiruppavaiயில் aandaal அழகான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாள். நம்ம ஏற்கனவே பலவித கருத்துக்கள் எப்படி பொதிந்துள்ளனன்றதை அனுபவிக்கிறோம். அதுல 27வது பாசுரத்தில் நாடு புகழும் பரிசு அப்படிங்கிற ஒரு வார்த்தையினை கையாள்கின்றாள் aandaal. அது என்ன நாடு புகழும் பரிசு அப்படின்னு பார்க்கும்போது பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்கு தெரிய வருகின்றன. நாடு புகழும் பரிசு. கண்ணனம்பெருமானிடம் சென்று நாங்கள் செய்த நோன்பிற்கு பலனாக எங்களுக்கு தேவை என்ன கொடுக்கணும்னா சன்மானம் வேண்டும் கேட்கிறான். எப்படிப்பட்ட சன்மானம் அப்படின்னா இந்த நாடே புகழ வேண்டும். நாங்கள் இத்தனை நாள் நோன்பிருந்தோம், எதற்காக இவ்வளவு நாள் நோன்பிருக்கீங்களேன்னு கேட்கிறவா கிட்ட அவர்கள் வெட்கி தலை குனியுமாறு எனக்கு சம்பாவனை வேண்டும், நாடே கொண்டாட வேண்டும், பொறாமை கொண்டவர்கள் வயிறில் எரிய வேண்டும், அப்படிப்பட்ட சம்பாவனை எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அந்த சன்மானம் அப்படிங்கிறது தான் மற்றவாளை குதூகலிக்க செய்கின்றது. இப்போ நிறுவனங்கள்லாம் பார்த்தோம்னா கூட ஒரு வேலை செய்தால் அதற்கு சன்மானம் வேண்டும், அவார்டு அப்படின்னு சொல்றாங்க, அது வேண்டும் அப்படிங்கிற அப்படிப்பட்ட கருத்தினைத்தான் இங்கு அழகாக aandaal காட்டுகின்றாள். இதனை மகாபாரதத்தில் ஒரு காட்சியை கொண்டு அழகாக நம்மால் அனுபவிக்க முடியும். பாண்டவர்கள் காட்டிற்கு சென்றார்கள். 12 வருடம் பின்பு அஞ்ஞானவாசம் இருந்தார்கள். 13 வருடமாயிற்று. எல்லாம் முடித்தாயிற்று. அவர்களுக்கு கௌரவர்கள் பாதி நாட்டை திருப்பி தர வேண்டும், அதுதானே ஒப்பந்தம். இந்த பாதி நாட்டை வந்து திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அதை கேட்டு அனுப்புறான். துரியோதனுக்கோ நாட்டை கொடுக்க விருப்பமே இல்லை. அவன் என்ன பண்ணான், எப்படியாவது இதிலிருந்து தப்ப முடியுமா அப்படின்னு பார்த்தான். சஞ்சயனை கூப்பிட்டான். சஞ்சயா, நீ பாண்டவர்களிடம் தூது செல். என்ன பண்ற, அங்க பாண்டவர்கள்கிட்ட போயிட்டு இதே மாதிரி அரசியல் எல்லாம் உங்களுக்கு சரிப்படாது, தர்மனுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இங்கன்னா பொய் சொல்லணும், அடாவடித்தனம்லாம் இருக்கணும், அதனால உங்களுக்கு நாட்டை ஆள முடியாது, உங்களுக்கு அந்த வித தகுதி இல்லை, அதனால என்ன பண்ணுங்க, சமாதானமா வேண்டாம், கௌரவர்கிட்டே துரியோதனன்கிட்டே நாடு இருக்கட்டும்னு விட்டுடுங்கோ அப்படின்ட்டு சொல்லி சஞ்சயன் தூது சென்றான்.
இப்ப போயிட்டு அவளை போய் பார்க்கறான். தர்மரை போய் பார்க்கறான். தர்மர்கிட்ட சொல்றான், இதே மாதிரி எதுக்கு தர்மா உங்களுக்கு வந்து இது ஒத்து வராது, வேண்டாம் விட்டுடுங்கோ அப்படின்றான். அப்போ தர்மன் என்ன சொன்னார்னா, போருன்றது முடிவே ஆயிடுத்து, இதுக்கப்புறம் எதுக்கு இதை பத்திலாம் பேசணும், நாங்கள் போரிட தயார் அப்படின்னு சொல்லிட்டார். வழக்கமா தர்மர் தான் சமாதானத்துக்கு போவேன்வார். அன்னைக்கு என்னன்னா, நாங்கள் போரிட தயாராகிவிட்டோம், அவனிடமே அப்ப அதனால நாங்க பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். நடுவுல பீமன் வந்தான். எங்களுக்கு 5 ஊரையாவது கொடுத்துட சொல்லுங்கோ, மீதி என்ன நீ அவளே வச்சுக்கோங்க, நாங்க போரை தவிர்த்து விடலாம் அப்படின்றான். யாரு? பீமன் வந்து சண்டையை விரும்புவன், போரை தவிர்க்கலாம், 5 ஊர் கொடுன்னு கேட்கிறான். தர்மபிதா தர்மவான் என்ன சொல்றார்? தர்மர், எங்களுக்கு போர் முடிவாகிவிட்டது, போர் தான் இறுதி அப்படின்னுறார். அர்ஜுனனை கேட்டா என்ன சொல்றான்? இல்ல இல்ல நாங்க போரே புரியிறோம், ஏன்னா தர்மனும் அதை தான் விரும்புகின்றான், அண்ணன் விரும்புவதையே நாங்கள் செய்கின்றோம். நகுல சகாதேவர்களும் போரையே விரும்பினர். இதெல்லாம் முடிஞ்சுது. மெஜாரிட்டி பெரும்பாலானவர்கள் 4 பேரும் போரை விரும்ப, பீமன் ஒருவன் மட்டுமே சமாதானத்துக்கு தயாராக இருந்தான். சஞ்சயன் திரும்ப வேண்டும். சரி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போலாம் அப்படின்ட்டு தர்மர்கிட்டையும் நகுல சகாதேவர்கள்கிட்டையும் பீமன் கிட்டையும் சொல்லியாச்சு. எங்கே அர்ஜுனன் எங்கே அர்ஜுனன் கேட்டுட்டு இருந்தா. அப்போ பார்த்தா கண்ணனம்பெருமானுடன் தனி அறையில் அர்ஜுனன் இருந்தான். சகாதேவன் என்ன சொன்னான்? நான் போறேன், நான் போய் அண்ணாவை ஆஷிட்டு வரேன் அப்படின்ட்டு போறான். காவலாளி தடுக்கிறார். இல்லை சுவாமி, உள்ளே செல்ல அனுமதி இல்லை, ஏன்னா உள்ள போக முடியாது, உள்ள வந்து கண்ணனம்பெருமான் ஏகாந்தமாக இருக்கின்றார், அதனால் உள்ளே அனுமதி இல்லைன்னு சொல்லியாச்சு. அபிமன்யு போறான், அபிமன்யு உள்ளே விடலை, யாரையுமே உள்ள விட மாட்டேங்கிறா. அப்போ சஞ்சயன் என்ன சொல்றான்னா, நானே நேரா போறேன், இல்லை எங்களையே விடல, உங்களை எங்க சார் விட போறா அப்படின்னு சொல்ற மாதிரி இவா இருவரும் உங்களை அனுமதிப்பார்களா என்று தெரியாதுன்னு. சஞ்சயன் போய் காவலாளி கிட்ட சொல்றான், நான் செல்ல வேண்டும், கண்ணனம்பெருமானிடம் சென்று கூறு, நான் கிளம்புறதுக்காக சஞ்சயன் வந்திருக்கேன் அப்படின்றத போய் சொல்லு அப்படிங்கிற. காவலாளி உள்ளே போறார். உள்ளே போன உடனே கண்ணனம்பெருமான் ஆகட்டும் வர சொல்லுன்னுறார். இப்போ வர சொல்லிடுறார். யார? சஞ்சயனை வர சொல்றார். சஞ்சயன் உள்ளே செல்கின்றான். உள்ளே போயிட்டு ஒரு காட்சியை பார்த்தான். அவன் வாயடைத்து போனான். எப்படிப்பட்ட காட்சி அது! அற்புதமான காட்சி, யாருக்குமே கிட்டாத ஒரு காட்சி அவனுக்கு காட்டி கொடுத்தார் கண்ணனெம்பெருமான். கண்ணனெம்பெருமான் சத்யபாமையின் மடியில் தலை வைத்து படுத்திருக்க, அதே கட்டிலில் அர்ஜுனன் கண்ணனெம்பெருமானின் காலடியை பிடித்து அங்கே படுத்திருக்க, அவன் அர்ஜுனனுடைய கால் திரௌபதியின் மடியில் இருந்தது. இப்படி இந்த நால்வரும் ஏகாந்தமாக ஒரே கட்டிலில் இருந்தார்கள். இப்படிப்பட்ட காட்சி, அந்த விஸ்வரூப காட்சி காத்தால நம்ம போய் பெருமாள் கோவில்ல சேவிக்கும் போது கண்ணன் எம்பெருமான் பிராட்டியுடன் சேர்ந்து முதல் பார்வை நம் மீது படும்போது எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட அந்த காட்சி அங்கு ஒரே ஒரே மெத்தையில் கண்ணனெம்பெருமான், சத்யபாமா, அர்ஜுனன், திரௌபதி நால்வரும் இருந்தனர். எப்படி ஒரு ஏகாந்தமானது இல்லையா? அங்க கண்ணனெம்பெருமானும் சத்யபாமையும் இருக்கும்போது எப்படி அர்ஜுனன் இருப்பான்? அப்போது அர்ஜுனனுக்கு எந்த அளவுக்கு அவர் இடம் கொடுத்திருக்கின்றார் அப்படின்றத காட்டுறதுக்காக சஞ்சயனுக்கு அதை காட்டி கொடுத்தார். சஞ்சயன் அங்க நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிட்டான். அப்ப கேட்கும்போது சஞ்சயனை பார்த்து கண்ணனெம்பெருமான் கேட்டாராம், என்ன ஏதோ போரெல்லாம் புரிய போறீங்களாமே, என்ன போர்? அதுவும் பாண்டவர்களை எதிர்த்து. யார் பாண்டவர்கள் தெரியுமா? பாண்டவர்கள் என்னுடைய உயிர், பாண்டவர்கள் என்னுடைய உயிரும் மேலானவர்கள், அவர்களை எதிர்த்தா நீங்க போர் புரியறீங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இதுக்கப்புறம் சகதேவனும் அபிமன்யும் கோபத்துல வந்து கண்ணனம்பெருமானை கேட்டான், என்னெல்லாம் உள்ள விடல, அந்த தூதுவன் சஞ்சயனை போயிட்டு உள்ள விட்டீங்கோ, என்னது இது அப்படின்னு கேட்டா. அப்ப சொன்னாராம் கண்ணன் எம்பெருமான், பார், சஞ்சயன் மிகவும் நல்லவன் ஒண்ணு, ரெண்டாவது அவன் கண்ட காட்சியை துரியோதனிடம் எப்படி எடுத்து சொல்லுகின்றான் பாரு அப்படின்னு சொன்னாராம். இப்போ சஞ்சயன் துரியோதனிடம் போனான். அங்க போனதுக்கு அப்புறம் என்னப்பா நடந்தது என்ன அப்படின்னு கேட்கிறான். எங்க அங்க திருதராஷ்டிரன் பார்த்து சஞ்சயனை கேட்டான். கேட்ட உடனே திருதராஷ்டிரன் கிட்ட சஞ்சயன் சொன்னானா, உன்னுடைய புதல்வர்கள் மாண்டொழிந்தனர். இன்னும் போரே ஆரம்பிக்கல, என்ன சொல்றான் சஞ்சயன்? உன்னுடைய புதல்வர்கள் மாண்டொழிந்தனர் அப்படின்ட்டான். என்ன பண்றது, நான் வந்து மீதி எல்லாம் அப்புறம் சொல்றேன்ட்டு எனக்கு தூக்கம் வருதுன்ட்டு போயிட்டான் சஞ்சயன். திருதராஷ்டிரன் தூக்கமே வரல, என்ன இது இப்படி சொல்லிட்டானே, என்ன பண்ண போறாளோ, என்ன நடந்ததோ எதுவுமே தெரியலையே அப்படின்னு ராத்திரி முழுக்க தூக்கம் வராம தவிக்கின்றான். அதனாலதான் அப்போ விதுரனை கூப்பிட்டு பேச பிறந்தது விதுர நீதி அப்படிங்கிறதையும் நம்மால பார்க்க முடியாது. துரியோதனன் என்ன நினைச்சிட்டு இருந்தான்னா, நமக்கும் கர்ணனுக்கும் உள்ள நட்பு தான் மிகவும் மேன்மையானது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அங்கு கண்ணனெம்பெருமான் காட்டி கொடுத்தான் அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் எந்த அளவு நட்பு. ஒரு பள்ளி அறையில் ஒரே மெத்தையில் கண்ணனும் சத்யபாமையும் அர்ஜுனனும் திரௌபதியும் இருந்தனர் அப்படின்னா எந்த அளவுக்கு ஆழ்ந்த நட்பு அப்படிங்கிறத அப்போ சஞ்சயன் அடுத்த நாள் கூற கேட்டான். அப்போது துரியோதனனுக்கு வயிறு எரிந்தது. இப்படி ஒரு நட்பா, அவர்கள் நம்மை எளிமையாக வீழ்த்தி விடுவார்களே, அப்போதே அவன் பாதி தோற்றுவிட்டான் அப்படிங்கிறது இந்த சரித்திரர்கள்ல காட்டப்படுறது. இதைத்தான் aandaal இங்கு நாடு புகழும் பரிசு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது நீ கொடுக்கக்கூடிய பரிசு இந்த நாடே புகழ வேண்டும், எதிரிகள் வயிறு எரிய வேண்டும் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கிறார். இது அடியேனுக்கு ஒன்று நடந்தது, நாடு புகழும் பரிசு.
உவே ஸ்ரீநிதி சுவாமிகள் அவரோட ஒரு சமயம் ஒரு சுற்றுலா சென்றிருந்தோம் துவாரகைக்கு. அங்க போயிட்டு எல்லா ஏற்பாடுகளும் அவர் தான் அழகாக பண்ணியிருந்தார். எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பின்னாடி வந்து சொன்னார், யாருமே பண்ண முடியாத நீங்க பண்ணீங்கோ. மற்றவாளை கேட்கும்போது சொன்னா, ஏதாவது சிறப்பா இருந்ததுன்னா அதுக்கு காரணம் ஸ்ரீநிதி சுவாமிகள்னு சொல்லியிருக்கீங்க, ஏதாவது தவறு நடந்திருந்தா அடியேனோடதுன்னு சொல்லியிருக்கீங்க, யாருக்கும் இந்த மனசு வராது, இப்படி ஒரு காரியம் பண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ட்டு என்னிடம் கூறினார். அதுதான் பரிசு, அது நாடு புகழும் பரிசு. நம்முடைய பெரியவர்கள் நம்மை வாழ்த்துகின்றார்கள் அப்படின்னா அதுதான் நாடு புகழும் பரிசு அப்படிங்கிறத இங்கு கொள்ளத்தக்கது. aandaal கூறிய அந்த நாடு புகழும் பரிசு எம்பெருமானிடமிருந்து நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத இங்கு aandaal காட்டி கொடுத்திருக்கின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.